ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் மகாபலிபுரம் Beach தான் போக போகிறோம். நான் வந்து திருவிழா முடிஞ்சோடனே அம்மா வீட்டிலேருந்து சரி அத்தை வீட்டில் ஒரு 2 days 3 days இருக்கலான்ட்டு நாங்கள் வந்தோம். சரி சாட்டர்டே ஈவினிங் வந்து மகாபலிபுரம் Beach போகலான்னு பிளான் பண்ணி நானும் மாமா ஷாம்குட்டி 3 பேரும் தான் வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பஸ்ஸில் போகலான்னு தான் நாங்கள் பிளான் பண்ணோம். ஆனால் பஸ் ஸ்டாப்பில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் பஸ்ஸே வரல. சரி ஆட்டோ வந்துச்சு, ஆட்டோவில் நாங்கள் வந்துட்டோம். ஒருத்தருக்கு 20 ருபீஸ்ன்னு சொன்னாங்கன்னு சரின்னு 40 ருபீஸ் கொடுத்து வந்துட்டோம். பாருங்கள், நாங்கள் பீச்சில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், நானும் மாமா ஷாம்குட்டி. ஷாம் வந்து என்னை விட்டால் போதும்ன்ட்டு அவன் மட்டும் தனியாக உட்காந்து மண்ணில் விளையாடிட்டு இருக்கான் பாருங்கள். இங்கே வாடா ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு கூப்பிட்டா கூட அப்படியே எகிரி குதிச்சு அப்படியே ஓடுறான் பாருங்க அவன். அவனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இங்கே பாருங்கள், மண்ணில் எப்படி அப்படியே சாதம் பேசுகிற மாதிரி மண்ணை பிசைஞ்சு அப்படியே மேலெல்லாம் போட்டுக்கிட்டு எவ்வளோ சந்தோஷமாக விளையாடுறான் பாருங்கள். நான் வீக்கெண்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக எங்கேயாச்சும் ஷாம் குட்டியை கூப்பிட்டு போகணும்னு உங்களுக்கே தெரியும். அதனால் இந்த வீக்கெண்ட் வந்து நான் ஷாம் குட்டியை வந்து மகாபலிபுரம் Beach தான் நாங்கள் கூப்பிட்டு போனோம். நாங்கள் வந்து சாட்டர்டே ஈவினிங் ஒரு வீட்டிலேருந்து 4:30க்கு தான் நாங்கள் கிளம்பணுமே. அதனால் சரி பீச்சுக்கு மட்டும்தான் வந்தோம். இங்கே மகாபலிபுரம் பீச்சில் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஆனால் நாங்கள் அங்கெல்லாம் எங்கேயுமே நாங்கள் போகலை. ஏன்னா பீச்சுக்கு அப்புறம் நைட் டைம் ஆயிடுச்சுன்னா வர முடியாதுன்றதுனால நாங்கள் பீச்சுக்கு மட்டும்தான் வந்தோம். இது வந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஷார்ட் வீடியோவாக தான் நீங்கள் பார்ப்பீங்க. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து மகாபலிபுரம் போகும்போது ஒரு லாங் வீடியோவை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ஷார்ட் வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நான் வீடியோ எடுத்தேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் வந்து மகாபலிபுரம் Beach போகும்போது அர்ஜுனன் தபசு, குடைவர கோவில்கள், தல சைனவ பெருமாள் கோவில் எக்ஸட்ரா நிறைய பிளேசஸ் இருக்குது. நான் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லாங் வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரி அதுக்கப்புறம் வந்து சரி பீச்சில் கொஞ்ச நேரம் விளையாடலான்ட்டு நாங்கள் பீச் கிட்ட தான் நாங்கள் வந்தோம். ஆனால் ஷாம் குட்டி வந்து இந்த அலை தண்ணிலாம் பார்க்கும்போது ரொம்ப பயந்துட்டான். ஏன்னா எனக்கு என்னன்னே தெரியல. அவன் N4 பீச்சுக்கு கூப்பிட்டு போனான், அப்பயும் அவன் ரொம்ப பயந்து அழுதுட்டான். ஆனால் மாமா வந்து கையை பிடிச்சிக்கிட்டு தான் அப்படியே கீழே நிற்க வச்சார். ஏன்னா பீச்சுக்கு போனால் கண்டிப்பாக கடல் தண்ணியில் நம்ம காலை நனைக்கணுன்ட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. சரி அதுக்காக தான் நான் ஷாம் குட்டியை கூப்பிட்டு போனோம். ஆனால் அவன் அந்த அலை வேகமாக வந்து அவன் காலில் படுறத அவன் எப்படி ஃபீல் பண்ணான்னு எனக்கு தெரியல. ஆனால் குழந்தை ரொம்ப பயந்துட்டான். அவனை பார்க்கும்போது எனக்கும் ஒரு செகண்டு பயந்துட்டேன் நானும். ஏன்னா அலை வந்து அன்னைக்குன்ற வேலை நிறைய அப்படியே பெரிய பெரிய அலையாக வந்தது. அன்னைக்குன்ற வேலை செம்ம கூட்டம். நான் வந்து சாட்டர்டேயில் தான் நாங்கள் வந்தோமே. சண்டே தான் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு நினச்சோன்னு பார்த்தா, ஆனால் இங்கே டூரிஸ்ட் பிளேஸுன்றதுனால நிறைய பேர் வந்தாங்க. அதுவும் இப்போ சம்மர் ஹாலிடேன்றதுனால நிறைய பேர் வந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்ன்ட்டு இன்னும் எக்ஸட்ரா நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சம் மட்டும்தான் நான் அப்படியே ஷார்ட் வீடியோவாக போடலான்னு தான் நான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். இங்கே பாருங்கள் சுற்றி இருந்தது. ஏன்னா ஷாம் குட்டியால் வந்து என்னால் என்ஜாய் பண்ணவே முடியல. ஆனால் பீச்சு போகணுன்னு தான் பேர் அங்கே, ஆனால் என்ஜாய் பண்ணவே முடியல. ஏன்னா அவன் அழுததை பார்த்து எனக்கே மனசு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா தம்பி இப்படி அழுகுறானேன்ட்டு. நாங்கள் அப்புறம் கடல்லேருந்து நாங்கள் வந்துட்டோம். ஆனால் சுற்றி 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 அப்படியே பார்க்குறான் ஷாம் குட்டி வந்து. ஏன்னா எல்லாருமே குட்டீஸ் வந்து நிறைய பேர் என்ஜாய் பண்ணுறாங்க. சரி பசிக்குதுன்ட்டு நாங்கள் அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. சரி போகலான்ட்டு நான் ஏன்னா ஒரு அங்கேருந்து நாங்கள் பீச்லேருந்து கிளம்பும் போதே ஒரு 6:30 6:45 கிட்ட ஆயிடுச்சு. அப்பயே இருட்ட மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் ஃபுல்லாக அங்கே இருந்த கடை தான், நிறைய கடை இருந்தது. நாங்கள் நிறைய பேர் வந்து அப்படியே பர்ச்சேஸ் பண்ணாங்க. நான் வந்து எதுவுமே ஆனால் பர்ச்சேஸ் பண்ணல. ஏன்னா ஷாம் குட்டிக்கு வந்து நிறைய டாய்ஸ் இருக்குன்றதுனால நான் எதுவுமே வாங்கலை. எப்படியா இருந்தாலும் சென்னைக்கு வரும்போது எல்லாத்தையும் தூக்கிட்டு வர முடியும்ன்ட்டு என்னால் தூக்கிட்டு வர முடியாதுன்ட்டு நான் வாங்கலை. நான் ஏன்னா சரி சென்னைக்கு வந்தால் எதனா வேணும்னா இங்கேயே வாங்கிக்கலான்ட்டு நாங்கள் வந்துட்டோம். ஆனால் நிறைய கடை இருந்துச்சு. அப்புறம் வந்து மீன் சாப்பிட்லான்ட்டு மாமாவுக்கு தோணுச்சுன்ட்டு ஒரு கடைக்கு கூப்பிட்டு போனாங்க சாட்டர்டே. ஆனால் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். நானும் ஷாம் குட்டியும் வந்து அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்கோம் அந்த கடையில். மாமா தான் போய் வாங்குறதுக்காக போயிருந்தாங்க. அப்படியே பசி எடுத்துக்கிச்சு போல குழந்தைங்க. இங்கே பாருங்கள், என்ன மீனுன்னு எனக்கு தெரியல. மாமா தான் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு வந்து காலிஃப்ளவர் பக்கோடா வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு அதுனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மீன் வந்து நான் சாட்டர்டேயில் சாப்பிட மாட்டேன்றதுனால அவங்க ரெண்டு பேரும் மட்டும் சாப்பிட்டாங்க. நான் கண்டிப்பாக மகாபலிபுரம் Beach போனால் உங்களுக்கு லாங் வீடியோவாக சூப்பரான பிளேசஸ்லாம் நான் போடுறேன். ஃபைனலாக நாங்கள் மீன்லாம் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. வரும்போது பஸ்ஸில் வரலான்னு பார்த்தா எங்கள் பஸ்ஸே கிடைக்கல. சரி கேப் புக் பண்ணி தான் நாங்கள் கேபில் வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை.